புழல் திரு பி சேகர் நாடார், திருமதி எஸ் தனசுந்தரி மகள் திருமண விழா. நாள் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இடம் மணமகள் இல்லம், பெருமாள்புரம், தூத்துக்குடி மாவட்டம். மணமக்கள் எஸ் ரஞ்சித்குமார், எஸ் ஸ்ரீதேவி ஆகியோரது திருமணம் தூத்துக்குடி மாவட்டம் பெருமாள்புரத்தில் சமுதாய பெரியோர்கள் தலைமையிலும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையிலும் நடக்க இருக்கிறது. டிசம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் சென்னை திருவள்ளூர் ரோடு ரெட்ஹில்ஸில் உள்ள ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்க திருமண மண்டபத்தில் திருமண வரவேற்பு விழா நடக்க இருக்கிறது. வரவேற்பு விழா ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு ஏ சிற்றம்பல நாடார் தலைமையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி tamilnadu நாடார் பேரவை தலைவர் மனிதநேயர் திருமிகு nrdhanapalan மற்றும் tamilnadu பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரும் சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவருமான திருமிகு எர்ணாவூர் ஏ நாராயணன், புழல் வட்டார நாடார் உறவின் முறை முன்னாள் தலைவரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ தர்மராஜ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் Puzhal P Sekar Nadar, S Dhanasundari, S Sitharaman, S Lakshmi Ammal.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு tamilnadu நாடார் சங்கத்துடைய தலைவர் ஜே முத்துரமேஷ் நாடார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரிடம் இப்போ சமீபத்தில் my India twenty four into seven சேனலுடைய நெறியாளர் முக்தார் அகமது பெருந்தலைவர் kamarajar ஐ பற்றி மிகவும் தரக்குறைவாக அவதூறாக சொல்லிலடங்கா வார்த்தைகளால் அவரை அவமானப்படுத்தி இருக்கிறார். அது பற்றி இன்று சமுதாய மக்கள், சமுதாய தலைவர்கள், நாடார் சமுதாய உறவின்முறை சங்கங்கள், நாடார் அமைப்புகள் அங்கங்கே அவருக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆங்காங்கே இருக்கக்கூடிய kamarajarஉடைய தொண்டர்கள் அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையங்களில் முக்தார் மீது புகார் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் முக்தார் அவர்கள் இதுவரை மன்னிப்பும் கோரவில்லை, kamarajar ஐ பற்றி நான் தவறாக பேசிவிட்டேன் என்று மறுப்பும் சொல்லவில்லை. ஆனால் அதற்கு மாறாக இரண்டாவது ஒரு காணொலியை வெளியிட்டு அதிலும் kamarajarஉக்காக போராடியவர்களை நக்கலாகவும் கேலியாகவும் கிண்டலாகவும் பண்ணி கொண்டிருக்கிறார். அது பற்றி இன்று முத்துரமேஷ் அவரிடம் கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தலைவர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இல்லை முக்தார் வந்து நீங்கள் நீங்களே பலகட்ட போராட்டங்கள் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் சங்கத்தில் பாம்பேயில் கூட tamilnadu நாடார் சங்கம் சார்பாக பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா சமுதாய சங்கங்கள், எல்லா சமுதாய இயக்கங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய எல்லா தலைவர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எவ்வளோ எதிர்ப்பு தமிழகம் முழுக்க கிளம்பி இருந்தால் கூட முக்தார் வந்து இன்னும் அடங்காமல் இன்னும் தன்னுடைய தெனாவெட்டா சமீபத்தில் கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் கூட அவருக்கு எதிராக போராடிய ஹரிநாடாரை வந்து மிகவும் தரக்குறைவாக, எவ்வளவு அவரையும் கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார். இதற்கு முடிவுதான் என்னவாக இருக்கும் என்று நினைக்கிறீங்க?
இதற்கு முடிவு வந்து முக்தார் வந்து அவர் பேசுனது தவறு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும். குறிப்பாக நாடார் சமுதாயத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், சபாநாயகர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பெருந்தலைவர் காமராஜரை அவமானப்படுத்தும் விதமாகவும் கொச்சைப்படுத்த விதமாகவும் அவதூறுகளை பரப்பும் விதமாகவும் அவர் பேசியிருக்கிறார் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நாடார் சமுதாயத்தை பற்றியும் தவறுதலாக பேசியிருக்கார். இது வந்து tamilnadu முழுவதும் மட்டுமல்ல, india முழுவதும் பல ஊர்களில் பல நகரங்களில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக எல்லா பகுதியிலும் புகார் மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அரசு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது வந்து ஒரு நாடார் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. இப்போ தொடர்ந்து நாடார்களை பற்றி அல்ல காமராஜரை பற்றி, இங்கே நாடாரை பற்றி திமுக பெருசாக விமர்சனம் பண்ணல, kamarajar ஐயா பற்றி தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயத்தின் மிகப்பெரிய சங்கமான நாடார் மகாஜன சங்கம், தட்சிணமாற நாடார் சங்கம், நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம், இப்படி பல சங்கங்கள் போராட்டத்தில் வந்து முன்னெடுத்திருக்காங்க. அரசியல் கட்சிகள் வந்து பெருந்தலைவர் மக்கள் கட்சி, சத்திரிய சான்றோர் படை போன்ற கட்சிகள்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க, போராடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இப்போ முக்தார் பேசுனது நூறு சதவீதம் தவறு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை சரி செய்ய வேண்டிய tamilnadu காவல்துறை, tamilnadu காவல்துறையுடைய உளவுத்துறை இது வரைக்கும் ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல? அப்போ முக்தார் பேசுறது சரி என்று நீங்கள் ஒற்றுக்கொள்கிறீர்களா?
இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆயுதம் ஏந்திய போலீசார் வேற பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே.
ஆமா, அதாவது இப்ப நீங்க சொன்னீங்க ஹரிநாடார் இடத்துல போராட்டத்துல மாட்டு சமுதாயத்தினர்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு. உண்மைதான். பெருந்தலைவர் காமராஜருடைய பக்தர்கள் எல்லா ஜாதியிலும் தான் உண்டு, எல்லா சமுதாயத்திலும் தான் உண்டு,
ஆமாம், அவர் வந்து நாடார் சங்க தலைவர் கிடையாது.
கிடையாது.
ஆ,
அதுக்கு வந்து இவனுக்கு என்ன பயம் ஆயிட்டுனா, நாடார்கள் மட்டும் போராடலாம், ஒரு சாதியினர் மட்டும் போராடுறாங்கன்னு சொல்லிடலாம். ஒட்டுமொத்த தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு சாதியினர் போராடும் போது அவனுக்கு ஒரு பயம் வருது. யாருக்கு? அவன் நீ வீராவசமா பேசிக்கிட்டு பேட்டி கொடுக்குறான்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. அவன் பயத்தின் காரணமாக, நடுக்கத்தின் காரணமாக அவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். தேவையில்லாமல் காமராஜருடைய தொண்டர்களுடைய பெரிய கோபத்துக்கு ஆளாயிட்டான். எங்க என்ன நடக்கும் எப்படி நடக்குங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு கொந்தளித்து பேசுறாங்க. நேற்று கூட நம்ம ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது சந்திரஜெயபால் அவர்கள் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும் போது அந்த கூட்டத்தில் பல பேர் மிக மோசமான முறையிலே சட்ட ஒழுங்கு பிரச்சனை வர அளவுக்கு பேசினாங்க. அதெல்லாம் அவர்களுடைய ஆதங்கம், அவர்களுடைய உரிமை. இந்த மாதிரி ஒரு மனநோயாளி முக்தார் வந்து இப்படி பேசிட்டானே, அவன் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கொந்தளிச்சாங்க. அதுவும் சாயல்குடி பகுதியில் நடந்த உண்ணாவிரத போராட்டத்துல திமுக கரைவேட்டி கட்டிய திமுகவுடைய தொண்டர்கள், எங்களுக்கு திமுக முக்கியமா பெருந்தலைவர் kamarajar முக்கியமா நாடார் சமுதாயம் முக்கியம் என்றால் நாடார் சமுதாயம் முக்கியம், kamarajar முக்கியம், அதுக்கப்புறம் தான் திமுக. தேவைப்பட்ட திமுகவுடைய இந்த வேட்டியெல்லாம் நாங்கள் கழட்டி தூக்கி தூர வீசிடுவோம். திமுக வந்து சரியான பாதையில் செல்லவில்லை என்றால் திமுகவுடைய தீவிர தொண்டர்கள் இருக்க நாங்களே திமுகவுக்கு எதிராக போராடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில உணர்வுள்ள நாடார்கள். இப்ப அடிமை நாடார் இருக்கா, அது வேற விஷயம். இருநூறு ரூபா ஊப்பிகள் எல்லா சமுதாயத்திலும் இருப்பான், நாடார்களையும் கொஞ்சம் பேர் இருப்பான். உணர்வுள்ள உண்மையான நாடார்கள் திமுகவுக்கு எதிராக கடுமையான குரல் எழுப்பியிருக்கிறார்கள்.
நாடார்
சாயல்குடியில நேர்ல நடந்தது, வீடியோ கவர் இது கூட இருக்கு, ஆதாரம்.
இருக்கு, ஆதாரம் இருக்கு.
அப்போ கோயம்புத்தூர்ல ஒரு சைடுல போராட்டம் நடக்குது, திருப்பூர்ல ஒரு சைடுல நடக்குது, மதுரையில நடக்குது, விருதுநகர்ல நடக்குது, சிவகாசியில நடக்குது, trichy யில நடக்குது, சென்னையில பல கட்ட போராட்டங்கள் நடக்குது, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில நடக்குது.
தூத்துக்குடியில் நடக்குது.
அப்போ tamilnadu உளவுத்துறை என்ன பண்ணுது?
இதை வந்து அவங்க ஒரு விளையாட்டா நினைக்கிறாங்களா எப்படி?
இல்ல அதுதான் தெரியல. அதாவது அரசு அதிகாரிகளுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக ஒன்பது ஆண்டுகள் தன்னுடைய இளமை காலங்களை வெள்ளையனுடைய கொடுஞ்சிறையில் அனுபவித்து மக்களுக்காக நாட்டின் சுதந்திரத்துக்காக சிறை சென்ற தலைவர் kamarajar. இது வரலாறு. கல்வி கண் திறந்த kamarajar சொல்லி, மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த kamarajar சொல்லி, ஏன் அவங்க அப்பா கருணாநிதி, அவங்க கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணா, அவங்களுக்கு வழிகாட்டி ஈவேரா பெரியாரு, இப்படி எல்லாருமே பெருந்தலைவர் kamarajar புகழ்ந்த வரலாறுகள் ஏராளமாக இருக்கிறது.
அதெல்லாம் சரித்திரம்.
அண்ணா குணாளனே குல குழந்தைன்னு சொன்ன வரலாறுகள். ஒரு பத்தாண்டுகளாவது kamarajar ஐ பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள், சேர சோழ பாண்டியர்கள் மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் இல்லாத சாதனையை படைத்தவர், கல்வி புரட்சியை ஏற்படுத்தியவர் kamarajar, பெருந்தலைவர் kamarajarனு யார் சொன்னா?
ஈவேரா ராமசாமி நாயக்கர்.
ஆமா,
அது மட்டும் இல்லாம அவருக்கு Pachaitamilan ஒரு பட்டம் கூட கொடுத்தாரு.
அவருடைய வழி வந்து சொல்லுங்க.
அவர் தானே கொடுத்தாரு.
ஆமா, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் தமிழர்கள் ஆட்சி பண்ணல, இப்பதான் பச்சை தமிழர் ஆட்சி வந்திருக்கு, பச்சை தமிழருடைய ஆட்சியை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு பேசின வரலாறுலாம் இருக்கு.
ம்
அப்போ இவங்க வந்து கருணாநிதியை மதிக்கலையா? கருணாநிதி காமராஜருக்கு பேசின வரலாறுகள் தெரியுமா தெரியாதா? ஒரு காலத்துல எதிர்கட்சியா இருக்கும்போது காமராஜரை கடுமையாக விமர்சனம் பண்ணவர்கள் தான், முரசொலியில மோசமான கார்ட்டூனில் வெளியிட்டவர்கள் தான் கருணாநிதி ஆட்கள், திமுகவினர். ஆனா அதற்கெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்பது போல பாவ மன்னிப்பு கேட்பது போல பெருந்தலைவர் kamarajar பிறந்த நாளை ஞாயிற்றுக்கிழமை கூட பள்ளிக்கூடங்களை திறக்கணும்னு சொல்லி கல்வி வளர்ச்சி தினம் அறிவிச்சது யாரு?
கருணாநிதி.
அப்போ இந்த முட்டாள் முக்தார் சொல்ற மாதிரி கருணாநிதி kamarajar ஐயா ஆட்சி ஊழல் ஊழல் ஆட்சி, kamarajar ஆட்சி தவறான ஆட்சி அப்படின்னா கல்வி வளர்ச்சி தான் எப்படி வந்து அறிவிப்பாங்க?
அறிவிப்பாங்க.
இது வந்து ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்தியாவின் உயரிய பதவி, அதாவது இந்திய அரசால் கொடுக்கக்கூடிய நம்பர் ஒன் உயரிய விருது.
எடுத்துடலாம்.
அப்ப அந்த உயரிய விருதை பெற்றவர் பெருந்தலைவர் kamarajar, பாரத ரத்னா.
பாரத்
பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் பற்றி எவனுமே விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு. அதாவது நாட்டின் உயரிய பதவியை
கேள்விப்பட்ட
பெற்ற பெற்ற ஒருத்தரை பத்தி அவர் வந்து கள்ள நோட்டு அடிச்சாரு, கள்ள நோட்டு அடிச்சவங்களுக்கு ஆதரவா இருந்தாரு, கலப்பட வியாபாரம் பண்ணவங்களுக்கு ஆதரவா இருந்தாருன்னு சொல்றான் அப்படின்னா அவனை நேரம் என்ன பண்ணிருக்கணும்? தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்திருக்கணும். அப்ப தமிழக அரசுக்கு அந்த திராணி இருக்குதா இல்லையா? அப்ப யாரு வேணாலும் என்ன வேணாலும் பேசலாமா? பாரத ரத்னா விருது வாங்கின ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவருக்கே இதுதான் நிலைமை அப்படின்னா எவன் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னா, அப்போ இந்த நாட்டுல பல்வேறு தலைவர்களுடைய இரண்டாவது பக்கத்தை பத்தி நம்ம பேச ஆரம்பித்தால், பொது வெளியில் பேச ஆரம்பித்தால் இவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? கருணாநிதி ஆட்சியில ஏற்கனவே நடந்த ஊழல்கள், கருணாநிதி எவ்வளவு ஊழலுக்காக தமிழக அரசியல்ல இந்திய அரசியல்ல ஆட்சி கலைக்கப்பட்டது கருணாநிதியுடைய ஆட்சி,
கண்டிப்பா.
ஊழலுக்காக.
ஆமா.
அப்ப அவர் என்னென்ன ஊழல் பண்ணாரு, சக்காரியா கமிஷன் என்னென்ன சொல்லிச்சு, இதெல்லாம் நம்ம திருப்பி பேசினா நல்லா இருக்குமா?
ம்
இப்போ இந்த முக்தார் ஒரு விஷயம் பண்றான், அவருக்கு பின்னாடி என்னன்னா சில மனநோயாளிகள், சாதி வெறியர்கள் என்ற பெயர்ல மனநோயாளிகளை வீடியோ போடுறான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, முக்தார் சொன்னதெல்லாம் உண்மை, இதை வந்து எங்க ஜாதி சங்க தலைவர் ஒருத்தர் வந்து மேடையில எல்லாம் பேசினாரு, எங்க ஜாதி சங்க தலைவர் மேடையில எல்லாம் பேசினாரு, எங்க சாதி தலைவர் ஒருத்தர் தெரு தெருவா பேசினாருங்க.
ம்
அப்போ திருப்பி நாம் பதிலடி கொடுத்தால் என்ன ஆகும்? தமிழக சாதி ரீதியான பிரச்சனை வருமா வராதா?
கண்டிப்பாக ஒரு ஜாதிய மோதல் உருவாகுமே,
அப்போ இவங்களோட நோக்கம் என்பது என்ன?
அதை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க.
இப்போ முக்தார் வந்து என்ன சொல்றாரு, கலப்பட வியாபாரம் பண்ணி தான் நாடார் சமுதாயமே முன்னேறிச்சுன்னு சொல்றாரு. திருப்பி நாங்க
உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள் அனைவரும் வெடிகுண்டு வைக்கிறவங்க பயங்கரவாதிகள் அப்படின்னு சொன்னால், உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள் அனைவரும் கஞ்சா அபின் போன்ற போதைப் பொருள் வியாபாரிகள் என்று சொன்னால், அதை வச்சுதான் உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள் முன்னேறுகிறார்கள் என்று நாங்கள் சொன்னா அது சரியா இருக்குமா? அப்ப அந்த சகோதரர்களை கொச்சப்படுத்துறது ஆகாதா? எவனோ ஒருத்தன் எங்கே ஒரு தவறு செய்திருந்தால் ஒட்டுமொத்த சமூகத்தை பற்றி பேச முடியுமா?
மிகப்பெரிய தவறு அது.
அப்போ இதை வந்து அவர் சார்ந்த முஸ்லீம் சமுதாய தலைவர்களே கண்டிச்சிருக்கணும் நேரம். kamarajar ஐயா திறந்த பள்ளிக்கூடங்களில் படித்த லட்சக்கணக்கான முஸ்லீம் சகோதரர்கள் இருப்பாங்க. எல் tamilnadu டில் kamarajar ஐயா திறந்த பள்ளிக்கூடத்தை திறந்த பள்ளிக்கூடத்தில் படிக்காத சமுதாயமே கிடையாது. அதாவது kamarajar வந்து tamilnadu அரசியல்ல எப்படி ஒரு முருகனை கும்பிடுகிறார்களோ, எப்படி ஒரு சிவபெருமானை கும்பிடுகிறார்களோ, எப்படி ஒரு திருமாலை கும்பிடுகிறார்களோ, அந்த அளவிற்கு முக்கியத்துவத்தை கும்பிடக்கூடிய அளவிற்கு சாத்தனூர் பகுதியில அந்த பகுதி கிராமத்துல எந்த விசேஷம் என்றாலும் குலசாமியை கும்பிடுவது போல பெருந்தலைவர் காமராஜருக்கு தான் முதலில் பூஜையை செய்து அவருடைய ஆசி பெற்று விழா நடக்கிறதெல்லாம் வரலாறுல இருக்கு. tamilnadu டில் காமராஜ் அப்படிங்கிற பேர் இல்லாத சாதியே கிடையாது. பறையர் சமுதாயமா இருக்கலாம், வன்னியர் சமுதாயமா இருக்கலாம், கள்ளர் சமுதாயமா இருக்கலாம், மறவர் சமுதாயமா இருக்கலாம், அகமுடையார் சமுதாயமா இருக்கலாம், கவுண்டர் சமுதாயமா இருக்கலாம், முதலியார் சமுதாயமாக இருக்கலாம், தேவேந்திரகுல சமுதாய மக்களா இருக்கலாம். இப்படி எந்த சமுதாய மக்கள் என்றாலும் நாங்கள் படித்து உயர்வதற்கு காரணமான கல்வி கண் திறந்த கல்வி கடவுள் பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை தனது மகனுக்கோ பேரனுக்கோ சூட்டி அவரை அழகு பார்க்கக்கூடிய மக்கள் தமிழக மக்கள்.
அழகு பார்க்க.
அப்போ ஒரு சில மனநோயாளிகள், முக்தார் போன்ற மனநோயாளிகள் இது போன்று கருத்துக்களை ஏன் பதிவு செய்யறாங்க? அவங்க மேல நடவடிக்கை கிடையாது. நடவடிக்கை இல்லாதப்ப அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேற. அப்போ இந்த திமுக ஆட்சி என்பது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆட்சி, சட்ட ஒழுங்கு சரியில்லாத ஆட்சி என்பதை இன்றைய தமிழக மக்கள் வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொண்டார்கள்.
இப்போ இன்னொரு திமுக அரசு என்ன நினைக்குதுன்னு மக்கள் சொல்கிறாங்கன்னா, அதாவது இப்போ வந்து இப்போ தலைவர்கள் நிறைய ஜாதி தலைவர் இருக்காங்க, அம்பேத்கர் இருக்காங்க, முத்துராமலிங்க தேவர் இருக்காங்க, kamarajar இருக்காங்க, இப்போ இவங்களாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணா இருக்காரு, பெரியார் இருக்காங்க. இவர்களை பற்றி தான் மக்கள் எல்லாம் பேசுகிறாங்களே தவிர இவங்களை பற்றி தான் அவங்களுடைய கருத்துக்களையோ அவங்களுடைய வாழ்க்கை வரலாறோ அவங்க செய்த சாதனைகளை எடுத்து சொல்கிறாங்களே தவிர கலைஞரை பற்றி போய் யாருமே எதுவும் பேசுறது இல்லை. அவன் திமுக உடன்பிறப்புக்கு மட்டும்தான் கலைஞரை கருணாநிதியை வைத்தி பிடிப்பாங்களே தவிர வேற யாருமே அவரை பிடிக்கிறது இல்லை. அதனால இவங்களெல்லாம் மட்டம் தட்டி அழுத்திட்டோம்னா கலைஞரை முன்னுக்கு கொண்டு வரலாம், அதனால இப்படிப்பட்ட தலைவர்களை வந்து அவங்க பேசுறாங்களா?
அதாவது அம்பேத்கர் அவர்களாக இருக்கட்டும், வேற சில தலைவர்களாக தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவங்களா இருக்கட்டும், வேற நிறைய தலைவர்கள் இருக்காங்க. ஐயா கப்பலோட்டிய தமிழர் வ உ சி ஐயா அவராக இருக்கலாம், தீரன் சின்னமலையாக இருக்கலாம், மருது சகோதரராக இருக்கலாம், பூலித்தேவனாக இருக்கலாம், வேலு நாச்சியாராக இருக்கலாம்.
பாபு சிதம்பரனார்
இப்படி இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என்றால் ஒரு சாதி என்கின்ற வட்டத்தில் அடைக்கிற வேலையை தான் திராவிடம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஏதாவது ஒரு விஷயம்னா இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிடணும். நாடாரு தேவர் சண்டை போட்டுக்கிடணும், நாடாரு தேவேந்திர சண்டை போட்டுக்கிடணும், இல்லை தேவேந்திரர் தேவர் சண்டை போடணும். இப்படி சாதி ரீதியான மோதல்களை உருவாக்குறது இவங்களோட நோக்கம் ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சொல்ற மாதிரி இன்றைக்கு உடன்பிறப்புகள் கருணாநிதியை ஒரு தலைவரையே மதிக்கல. கருணாநிதி இன்னைக்கு தலைவராக கொண்டாடினா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு வந்து உதயநிதியை வந்து அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. உதயநிதி தான் ராஜராஜ சோழன் அப்படின்னு யார் சொல்றா? யார் சொல்றா?
மூத்த அமைச்சர்.
தமிழ்நாட்டினுடைய மூத்த அமைச்சர் துரைமுருகன் சொல்றாரு. ஏன்னா அடுத்த முதல்வராக உதயநிதி வந்து விட்டால் நமக்கு சட்டமன்றத்தில் போட்டியிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், நமக்கு அமைச்சரோட ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு உதயநிதிக்கும் இன்பநிதிக்கும் போஸ்ட் ஒட்டக்கூடிய புகழ்ந்து பேசக்கூடிய ஊப்பிகள் தான் இன்னைக்கு அதிகம். கருணாநிதி மறந்தா ரொம்ப நாள் ஆச்சு. கருணாநிதிக்கும் திமுக என்ன சம்பந்தம் இந்த சூழல்ல?
இல்ல, அப்படி பார்த்தா அன்னைக்கு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள், அங்காடிகளுக்கு இன்னைக்கு அவரு பேரை தான் சூட்டிட்டு இருக்காங்க.
அது வந்து அவங்க மகன், அதாவது ஸ்டாலின் ஐயா அவங்க அப்பா பேரை வச்சால் நாளைக்கு இளைய தலைமுறைக்கு தெரியும்னு அவருடைய ஆட்சியில வச்சிட்டு இருக்காரு.
அதான் சொல்றேன்,
இப்ப உதயநிதி வந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலின் பேரை வைப்பார், இன்பநிதி வந்தோடனே உதயநிதி பேரை வைப்பார். இப்படிதான் அவங்களுடைய கட்டமைப்பு. ஆனால் உடன்பிறப்புகளுடைய மனநிலை என்ன?
அவங்க உதயநிதி தான் தூக்கி பிடிப்பாங்க.
ஆஹ் அப்போ உதயநிதியை தூக்கி பிடிச்சா நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும், வாரிய தலைவராக வர முடியும், ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வர முடியும்.
கண்டிப்பா, நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கொண்டாடக்கூடிய தலைவர்களான பெருந்தலைவர் kamarajar போன்ற தலைவர்களை கொச்சைப்படுத்துவது, களங்கப்படுத்துவது எந்த வகையிலும் நியாயம் இல்லை அப்படின்னு பொதுமக்கள் எல்லாம் புரிஞ்சுட்டாங்க. அவங்களாம் ரோட்ல இருந்து சட்டை போட மாட்டாங்க, எதிர்ப்புலாம் தெரிவிக்க மாட்டாங்க. ஆனால் தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு முதல்வர் ஸ்டாலினை தோற்கடிப்பதற்கான வேலையை தங்களது வாக்குப்பதிவு மூலம் நிரூபித்து காட்டுவார்கள். அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் காமராஜருடைய சாதனைகள் என்பது. ஆனா அப்ப இதுல பாருங்க, அடிக்கடி வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காங்கிரஸ்காரங்களா இருக்கட்டும் திமுக சொல்லணும், என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்டாலின் ஆட்சியே kamarajar ஆட்சி தான்.
ஈவி கே இளங்கோவனே சொன்னாரு,
ஈ வி இளங்கோவன் சொன்னாரு, அழகிரி சொன்னாரு, எல்லாம் தான் சொல்றாங்க. அப்போ ஸ்டாலின் ஆட்சி கள்ள நோட்டு அடிக்கிறத ஊக்கப்படுத்துதா? ஸ்டாலின் ஆட்சி கலப்பட பொருள் விற்பனை ஊக்கப்படுத்துதா? இப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸ்டாலின் ஆட்சி kamarajar ஆட்சின்னு திமுக சேர்ந்தவர்களும் திமுக கூட்டணியில் இருக்க தலைவர்களும் தொடர்ந்து புகழ் பாடிட்டு இருக்காங்க. அது எல்லாரும் ஆமா காம ஸ்டாலின் ஆட்சி kamarajar ஆட்சி தான் சொல்லும் போது, அப்ப kamarajar ஆட்சியில மிகப்பெரிய ஊழல் நடந்தது, அப்ப ஸ்டாலின் ஆட்சியில ஊழல் நடந்துட்டு இருக்கா?
kamarajar அணை கட்டினாங்க, அதெல்லாம் ஒழுகி போச்சு. அப்ப ஸ்டாலின் கட்டின பாலங்கள்லாம்
ம் இடிஞ்சு
என்ன ஆச்சு? தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ இவங்களோட மனநிலை என்பது மோசமான ஆட்சியை தரக்கூடிய ஸ்டாலினையும் மிகப்பெரிய சிறப்பான ஆட்சி கொடுத்த பெருந்தலைவர் kamarajar ஆட்சியும் ஒண்ணுங்கிற மாதிரி கொண்டிருக்கான கட்டமைப்புகளை முக்தார் போன்ற வாய் விபச்சார ஊடகவியலாளர்களுக்கு பணம் கொடுத்து இப்படி பேச வைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வருத்தமான வேதனையான விஷயம். இப்போ இதுல எங்களுக்கு என்ன நாடார் சமுதாயத்துக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்கிறதுக்காக தான் ஒரு நாலு பேருக்கு என்ன பண்ணி வச்சிருக்காங்க, மூன்று பேர் அமைச்சர்களாகவும் ஒருவர் சபாநாயகராகவும் இருக்கின்றார்.
கொடுத்துருக்காங்க.
அப்போ kamarajar ஐயாவை தவறா பேசும்போது இந்த நாலு பேருக்கு ஒரு கோபம் வரல. அப்பாவு அவர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், மனோ தங்கராஜ் அவர்கள், கீதா ஜீவன் அவர்கள், யாருக்கும் எந்த கோபமும் வரல. நாடார் சமுதாயத்தை பத்தி ஒரு நாதாரி தப்பா பேசுறான், அதுக்கும் எந்த கோபமும் வரல. அப்போ இவங்கெல்லாம் எதுக்கு அமைச்சர்களா இருக்காங்க? இவங்கெல்லாம் நாடார் சமுதாயத்தை அமைச்சரா இருந்து என்ன பிரயோஜனம்? காமராஜருக்கு கலங்க வரும்போதும் நாடார் சமுதாயத்துக்கு கலங்க வரும்போதும் முதல்வர்கிட்ட போய் சொல்லி இது தவறு, அவனை உடனே கைது செய்யுங்கன்னு சொன்னால் அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த தொகுதியிலுடைய சட்டமன்ற உறுப்பினர்களா வருவாங்களா? காமராஜரை பத்தி ஒருத்தன் தொடர்ந்து அவதூறுகளையும் பொய் பிரச்சாரையும் பண்ணிட்டு இருக்கான், வாயை மூடிக்கிட்டு நம்ம பதவி சுகத்துல இருந்தா போதும்னு சொல்லிக்கிட்டு முதல்வரையோ இல்ல துணை முதல்வரையோ சந்திச்சு இது தப்புன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாத இந்த மாதிரி நபர்கள் நாளைக்கு டெபாசிட் இழக்கக்கூடிய அளவிற்கு படுதோல்வியை சந்திப்பாங்களா மாட்டாங்களா?
இப்ப அவங்க நீங்க சொல்ற நாலு பேரும் தலைமையை மீறி போய் இதை செய்ய முடியுமா அவங்க?
தலைமையை மீறி செய்ய சொல்லவே இல்லை. முதல்வர்கிட்ட போய் கவனத்துக்கு சொல்லல. எங்க நாங்கள் தெய்வமாக வழங்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜரை பற்றி, நாங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய எங்கள் நாடார் சமுதாயத்தை பற்றி ஒரு புறம்போக்கு பரதேசி நாய் தப்பா பேசுறான், அவன் மேல நடவடிக்கை எடுங்க, இல்லைன்னா நாளைக்கு நாங்க எங்க தொகுதியில ஓட்டு வாங்க முடியாது. தூத்துக்குடி என்பது நாடார்கள் பெரும்பான்மை உள்ள தொகுதி, kamarajar தொண்டர்கள் அதிகம் உள்ள தொகுதி, திருச்செந்தூர் kamarajar தொண்டர்கள் அதிகம் அதிகமான தொகுதி, நாடார் சமுதாய மக்கள் அதிகமான தொகுதி, ராதாபுரம் kamarajar தொண்டர்கள் மிக அதிகமான உள்ள தொகுதி, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிகமான உள்ள தொகுதி, பத்மநாபுரம் நாடார்களுடைய தொகுதி, kamarajar தொண்டர்கள் அதிகமான தொகுதி. kamarajar பேரை சொல்லலாம் மனோ தங்கராஜ் டெபாசிட் இழப்பாரு.
கண்டிப்பாக
இந்த உண்மை அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? போய் நீங்க ஒரு கோரிக்கையை தான் வைக்க சொல்றோம். உங்க தலைமை கிட்ட எதிர்த்து உங்களால பேச முடியாதுன்னு எங்களுக்கு தெரியுமே. நீங்க ஒரு கோரிக்கையை வச்சு இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கு, எங்க சமுதாய மக்கள் tamilnadu முழுவதும் கொந்தளிச்சு போயிருக்காங்க, அப்ப இதை சரி செஞ்சு கொடுங்க முதல்வர் ஐயான்னு கேட்கறதுல என்ன தப்பு?
இல்ல, முக்தாரை
இல்ல அப்படி கேட்டா உங்க பதவியை உடனே டிஸ்மிஸ் பண்ணிடுவார முதல்வர்.
முக்தாரை தூண்டி விடுவதே திமுகவுடைய தலைமை. அப்படி இருக்கும்போது இவங்க போய் எப்படி அவங்ககிட்ட போய் கே கேட்க முடியுங்கிறேன்.
அதாவது திமுக தலைமை தூண்டுகிறது,
நூறு சதவீதம் உண்மை. அதை எதிர்த்து இவங்க கேட்கலன்னா இவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போயிருமே.
வாழ்க்கை அதுதான், அதுக்கு அதுக்கு பயந்து பயந்து அமைதியா இருக்காங்க.
அப்ப அப்போ உங்க இல்ல அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போயிடலாம். காமராஜருக்கு ஆதரவாக நாடார் சமுதாயத்தை எதிர்த்தாலே உங்க அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சிடும்.
அதுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரிக்கிற நிலைமை இருந்தா ஆதரிக்கப்படுமே. இப்போ பல்வேறு நாடார் அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாலு பேரையும் டெபாசிட் இழக்கிற வகையில கடுமையாக திண்ணை பிரச்சாரம், தெரு பிரச்சாரம் பண்ணி படுகொலை செய்யணும். இதுதான் காமராஜருக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை. இவர்கள் போன்ற சமூக துரோகிகள் அமைச்சராக இருந்தாலும் என்ன, சபாநாயகர் இருந்தாலும் என்ன, எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்படிப்பட்ட நபர்களை நூறு சதவீதம் தோக்கடிக்கணும், இதுக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டணும், தெரு தெருவா துண்டு பிரசனம் கொடுக்கணும்னு சொல்லி பல பேர் எங்களை வந்து தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க இந்த சைடுல வந்தா நாடார் சமுதாயம் சொல்லிக்கிறதும், அந்த சைடுல போனா நாங்க திமுக ஊப்பின்னு சொல்லிக்கிறதும், அப்ப நடுநிலையா நியாயமா மக்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய, அதுவும் சொந்த சாதி கூட நல்லது செய்யக்கூடிய விஷயத்தை நீங்க பண்ணலன்னா நீங்க எப்படி நாடார் சமுதாயத்தோட பிரதிநிதி? உங்களை மாதிரி நாடார் சமுதாய பிரதிநிதிகள் தேவையில்லைங்கிறோம் நாங்க.
இதுக்கு அந்த தொகுதியில் உள்ள நம்மளுடைய மக்கள் அவங்களுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டணும்.
கண்டிப்பா புகட்டுருவாங்க. வரக்கூடிய தேர்தலில் அது நடக்குதா இல்லைன்னு நீங்க பாருங்க, கண்டிப்பாக நடக்கும்.
புகட்டுவாங்களா? சரி, இப்போ இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு எதிர்ப்புகள் வலுத்துட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் இதுக்கும் அரசாங்கம் இறங்கி வரல, அவரை கைது பண்ணல, ஒன்றும் பண்ணல. இது சார்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
இப்போ நேற்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நாடார்கள் கூட்டமைப்பு சார்பாக அதோட ஒருங்கிணைப்பாளர் சந்திரன் ஜெயபால் அவர்களோட தலைமையில மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் அண்ணாச்சி என் ஆர் தனபாலனா இருக்கட்டும், நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்க தலைவர் போரூர் ஆனந்தராஜன் ஆச்சியா இருக்கட்டும், தட்சிண மாநில சங்கம், மகாஜன சங்கம், இப்படி எல்லா tamilnadu சென்னையில் உள்ள முக்கியமான சங்கங்களுடைய பிரதிநிதிகளும் கலந்துக்கிட்டாங்க. tamilnadu நாடார் சங்கம் சார்பாக நானும் கலந்து கொண்டேன். அங்க உள்ள தீர்மானம் என்ன சொல்லியிருக்கு, என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, முதல்வர், எதிர்கட்சி உள்ளிட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் எங் நாடார் சமுதாய மக்களுடைய மனது மிகவும் வேதனைப்பட்டிருக்கிறது, பெருந்தலைவர் kamarajar தொண்டர்களுடைய மனது வேதனைப்பட்டிருக்கிறது. இதற்கு உரிய நிவாரணத்தை முக்தார் கைது மூலம் நீங்கள் செய்து தர வேண்டும், அதற்கு தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலியுறுத்தி வலியுறுத்தி நம்ம என்ன பண்றோம், முதல்வர் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சந்திக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக டிஜிபி அலுவலகத்தில் சென்னை சென்னை புறநகரில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அவங்களோட சொந்த லெட்டர் பேடில் கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி டிஜிபி ஒரே நாள்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் நேரில் சந்தித்து புகார் மனு கொடுக்க போறோம்.
சரி,
ரெண்டு. மூணாவது,
இருபத்தி ரெண்டாம் தேதி பெருந்தலைவர் மக்கள் கட்சி, நாடார் அமைப்புகள், நாடார் சங்கங்கள்லாம் இணைந்து மூணு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி முக்தார் போன்ற சமூக விரோதிகளை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய கோரியும் மற்றும் இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நாடார் சங்கங்களுக்கும் அழைப்புதல் கொடுத்து மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டம். நியாயப்படிக்கு நம்ம வந்து மிகப்பெரிய வேற மாதிரி போராட்டம் தான் பண்ணணும். இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு அரசை மதித்து அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையின் பேர்ல ஒரு நாள் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் அண்ணாச்சி என்ன தனபால் அவர்களை தலைமையில் நடக்கிறது. இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்கங்களும் அமைப்புகளும் தொடர் ஆதரவு சொல்லிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டம் திகழும். அதற்கான ஏற்பாடுகளை அண்ணாச்சி அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதற்கு ஒட்டுமொத்தமாக நாடார் சமுதாய மக்கள் ஆதரவு கொடுக்கணும், பெருந்தலைவர் kamarajar தொண்டர்கள் ஆதரவு கொடுக்கணும். இதுல என்ன ஒரு விஷயம் என்னன்னா, திமுகவை தவிர்த்து விட்டு, தவறு செய்த திமுகவை மட்டும் தவிர்த்து விட்டு ஓரணியில் tamilnadu என்கின்ற வகையில் பெருந்தலைவர் kamarajar தொண்டர்களை மதிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் நாம் தமிழர் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, thamizhagavetrikazhagam,
அனைத்து கட்சிகளும்,
விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், புரட்சி மதிமுக, புரட்சி பாரதம், இப்படி எல்லா கட்சியுமே திமுகவை மட்டும் தவிர்த்து விட்டு, திமுக தான் இதுக்கு வந்து முக்தாருக்கு உடந்தையா இருக்குதுங்கிற காரணத்தால அதை மட்டும் தவிர்த்து விட்டு மீதி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்த உண்ணாவிரத போராட்டம் நடக்குது.
மதிமுக.
அப்போ ஓரணியில் tamilnadu, tamilnadu ஓரணியில் ஒற்றை கோரிக்கை, நாடார் சமுதாயத்தை பற்றியும் பெருந்தலைவர் kamarajar பற்றியும் தவறாக பேசின முக்தாரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யணும், இதை செய்யணும் அப்படிங்கிற வலியுறுத்தி எல்லா தலைவர்களும் பேச போறாங்க. இப்போ அதையும் மீறி அவர்கள் கைது செய்யவில்லை என்றால் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த நாடார் சங்கங்களையும் ஒருங்கிணைந்து சென்னை தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும். அதுக்கு தேதி என்ன அறிவிக்கல. இப்போதைக்கு இருபத்தி இரண்டாம் தேதி நாடார் சமுதாய சொந்தங்கள், பெருந்தலைவர் காமராஜரோட தொண்டர்கள் தவறாமல் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு நமது உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். சமூக விரோதி முக்தாரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கணும். இந்த போராட்டத்தில் உணர்வுள்ள kamarajar தொண்டர்கள், உணர்வுள்ள நாடார் சமுதாய மக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த pachaitamilan வாயிலாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி ரமேஷ், உங்களுடைய ஒரு ஆவேச உரை எனக்கு. அதாவது அவ்வளோ எதிர்ப்பு எல்லா இடத்துலையும் இருக்குது. அது நீங்கள் ஒரு சங்கத்துடைய தலைவருங்கும் போது kamarajar வழியை பின்பற்றக்கூடிய நம்முடைய சமுதாய மக்கள் அனைவருமே வெகுண்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் வெற்றி அடையணும். அதற்கு அப்புறமாவது தமிழக அரசு திருந்தி முக்தாரை கைது செய்து நீங்கள் சொன்ன மாதிரி குண்டர் சட்டத்திலேயோ இல்லையா தேசிய பாதுகாப்பு சட்டத்திலேயோ அவரை கைது பண்ண வேண்டும். அது நிச்சயமாக நடப்பும் என்று எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.